ஏங்க எனக்கு பிரியாணி செஞ்சு தரீங்களான்னு கெஞ்சுவேன், கதறுவேன். அப்பெல்லாம் காதுலயே உழுகாத மாதிரி என்னை கத்த விட்டு கதற விட்டு ஓவரா சீன் போட்டு அதுக்கப்புறமா போனா போய் தொலைன்னு செஞ்சு கொடுப்பாரு. ஆனா இன்னைக்கு என்னமோ தெரியல, அவருக்கே பிரியாணி சாப்பிடணும் போல இருந்திருக்கும் போல. என்கிட்ட வந்து Raji பிரியாணி செய்யலாமான்னு கேட்டாரா. ஏன்னா எல்லா எடுபடி வேலையும் நான் தானே செய்யணும். ஆனா இது இப்போ நம்ம டர்ன், சும்மா விடக்கூடாது, இன்னைக்கு ஓவரா சீன் போடணும்னு சொல்லிட்டு காலையில இருந்து நானும் கதற விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஐயோ இதுக்கு மேல ஓவரா சீன் போட்டோம்னா அவரே பிரியாணி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு போயிருவாரு, அப்புறம் நமக்கும் பிரியாணி கிடைக்காம போயிரும்னு சொல்லிட்டு போய் தொலைங்க, எடுபடி வேலை தானே செய்யறேன், போய் சிக்கன் வாங்கிட்டு வாங்கன்னு கூட நானும் தான் போயிருந்தேன். போகும்போதே அந்த லோகிக்கு முடி வெட்டிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் போயிட்டு முடி வெட்டிட்டு வரும்போது சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தோம். வாங்கிட்டு அந்த சிக்கன்ல கொஞ்சமா தனியா எடுத்து வச்சுட்டு நான் பீகாரி சிக்கன் செய்ய போறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. என்ன மாதிரினா நம்ம அந்த சோம்பேறி சிக்கன் ஒண்ணு செய்வோம்ல, அதுல இஞ்சி பூண்டுக்கு பதிலா அந்த பூண்டை முழுசா தோலோட தட்டி போட்டு சேர்த்திருந்தாரு. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃபிளேம்ல ஒரு இருபது நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்தா சூப்பரா ரெடியா இருந்துச்சு. ஆனா சும்மா சொல்லக்கூடாது, டேஸ்ட்டும் செம சூப்பரா இருந்தது. எப்பவும் போல பிரியாணி சூப்பரா இருந்தது. அதுக்கு இந்த பீகாரி சிக்கன் காம்போ இன்னும் சூப்பரா இருந்தது. பை.